சேலத்துக்குள்ளார ஒரு பர்டிகுலர் ஒரு இடத்த வாங்கி நம்ம இந்த ஊர்லேயே பொழப்பு பண்ண முடியுமா அப்படி ஈரோட்டிலேருந்து வந்து அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு. அந்த மாதிரி இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? சரி சரி, வாக்கு கொடுத்துக்கிறாங்க. கண்டிப்பாக தைரியமாக அப்படி செஞ்சால் ஒரு எதிர்காலம் மாறுனா கரெக்டு.
சரிங்க சாமி.
உண்மையாலுமே அந்த வாய்ப்பு கிடைக்குமா? கொடுத்தே ஈரோட்லேருந்து நல்லா இருக்குன்னா இங்கே வந்தால் கட்டு, இல்லைன்னா வேண்டாம் வேண்டாம்னா திருப்பி வத்தியவா பிடிச்சி தரணும்னா ரெட்டவா. இந்த ஏரியா உனக்கு செட் ஆகாது.
செட் ஆகாதுங்க.
இந்த ஏரியா உனக்கு செட் ஆகலை. இது இந்த அமாவாசை ஆடி அமாவாசை முடிஞ்சு வேணா பார்க்கலாம்.
ஆ சரிங்க சாமி.
ஏன்னா இப்போ
தம்பிக்கு இன்னும் கல்யாணம் ஆகாம
ஐயா கோபால் ஐயா, தம்பி பேர் சொல்லுங்க.
ரவிங்க.
ரவியோட திருமணத்துக்கு நல்ல மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதா ஐயா? ரவிக்கு திருமண வாய்ப்பு இருக்குதா? சரி, கண்டிப்பாக கிடைக்கும்னா கட்டு. இந்த அமாவாசைக்கு பிற்பாடு ஒரு நல்ல மாற்றத்தை தரணும். இழுபறியாக தான் இருக்குது. சரி, இந்த முன்னோர்கள் பூஜைலாம் செஞ்சால் கிடைக்கும்னா கரெக்டு. முன்னோர்கள் பூஜை செஞ்சாட்டி அவனையும் உட்கார வச்சு பூஜை செஞ்சால் நல்ல மாதிரியாக இருக்கும். அமாவாசை பூஜை செய்கிற வரைக்கும் அவனுக்கு தடையாக தான் இருக்கும். அவனையும் கூட்டிகிட்டு போனான் அந்த பூஜைக்கு.
ஆ
அமாவாசை பூஜையில் அவனையும் உட்கார வச்சு பூஜை பண்ணான். ஆள் கொஞ்சமாக காசு போட்டு அமாவாசை பூஜை செய்யுங்க.
சரிங்க சாமி. ஆடி அமாவாசைங்க.
ஆடி அமாவாசை
சரிங்க சாமி.
அதை செஞ்சால் அவனுக்கு அதை செஞ்சு அதுலேருந்து ஒரு 20-21 நாள்லேயே அவனுக்கு கல்யாணம் கூடும்.
சரிங்க. சரிங்க.
ஏன்னா ஆடி அமாவாசை செஞ்சீங்களா ஆவணியில் நீங்கள் ஆவணி புரட்டாசி ஐப்பசியில் திருமணம் பண்ணலாம்.
ஆ
தீபாவளி கட்டத்தில்
சரிங்க சாமி. சரிங்க. வழியில தேடி வர மாதிரிங்க. பொண்ணு தானா அமைஞ்சிருங்க.
தானாக அமைஞ்சிடும் அது.
சரிங்க சாமி.
இது
சம்சாரம் தான் சாமி அடிக்கடி போகுது. சம்சாரம் தான் சரியா அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது. வந்து வெளியில
கோபாலையா சக்கரை சித்தரையா, அவருக்கு ஒரு எலுமிச்சை பழத்தை சுற்றி வரைச்சா அந்த காரியம் சித்தி ஆகுமா? அந்த பொண்ணுக்கு எலுமிச்சை பழத்தை சுற்றி வரைச்சா அந்த காரியம் நல்லபடியாக போகுமா? கண்டிப்பாக அது போயிடும் அப்படின்னா கட்டுங்க.
இல்லை, வேறு தொந்தரவு இல்லை, இது வயிற்று தொந்தரவு தான் இருக்குது ஐயா. வயிறு புண்ணு தான் இருக்குமா? வயிற்றுக்குள்ள புண்ணு தான். அப்படியா? இப்படிதான் இருக்குதா? வேறு எதுவும் இல்லையா? இது புண்ணு தான் இருக்குமா? பார்த்துக்கோங்க. வயிற்றுல புண்ணு தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை.
சரிங்க சார். புண்ணு தான் இருக்குங்க.
ஆமாம், வயிற்றுல புண்ணு தான், வேறு எந்த வயிற்றுல வேறு எந்த தொந்தரவும் கிடையாது.
சரிங்க.
இதை மட்டும் மறுபடியும் நீங்கள் செஞ்சீங்கன்னா குணப்படுத்திக்கலாம்.
சரிங்க சாமி.
பார்க்கலாம், நாளைக்கு அதுக்கு உண்டான வழியை அதை முயற்சி பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க சாமி.
சரியா?
ஆ சரிங்க.
அவ்வளோதானே?
அவ்வளோதாங்க சாமி.
சரி.